Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். Kamalhaasan நற்பணி இயக்கம். மற்றவங்கெல்லாம் ரசிகர் மன்றமாக இருப்பாங்க, நம்ம மட்டும்தான் நற்பணி இயக்கம் அப்படின்னு பேரை வச்சது. அதற்கு காரணம் பல்வேறு நற்பணிகள். இன்னைக்கு வந்து World Blood Donor day. இன்னைக்கு வந்து குருதி கொடை நாள். இரத்த தானம் எனும் சொல் நற்பணி நாயகர்களின் இரத்த நாளங்களில் ஓடுவது. இரத்த தானமும் பிளாஸ்மா தானமும் செய்வதன் வழியாக ஓர் உயிருக்கு வாழ்வை பரிசளிக்கிறீர்கள். இந்த அரும்பணியை சீரான இடைவெளியில் தவறாமல் தொடருங்கள். குருதி கொடை நல்கும் ஒவ்வொருவரும் போற்றுதலுக்குரிய கதாநாயகர்கள். உதிரம் கொடுப்போர் உயர்ந்தோர் என உலக இரத்த தான தினத்தில் வாழ்த்துகிறேன். திரு Kamalhaasan, தலைவர், மக்கள் நீதி மய்யம். ஸோ இந்த நற்பணி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் Kamalhaasan நற்பணி இயக்கம். அது இப்போ வந்து மக்கள் நீதி மையத்தோட ஒரு சார்பு அணியாக இருக்கு. முத முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளோட கடைசியில உலகநாயகன் Kamalhaasan அவர்கள் அவர் ரத்த தானம் பண்ணாரு. அதாவது அவருடைய ரசிகர்களை முதல்ல பண்ண சொல்லல, அவர் ரத்த தானம் பண்ணாரு. அவர் பண்ணதை பார்த்து ரசிகர்கள் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுவே பின்னாடி என்னன்னா ஒவ்வொருத்தருடைய அட்ரஸ், மொபைல் நம்பர் அதை வாங்கி வச்சுக்கிட்டு அவங்களுடைய எந்தெந்த ஊர்ல இருக்காங்களோ அது எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி ஒரு டேட்டாவா வச்சுக்கிட்டாங்க. அதாவது Kamalhaasan blood blood donation data அப்படின்னு வச்சுக்கிட்டாங்க. இப்போ எந்தெந்த மாவட்டத்தில் யார் யார் இருக்கா, அவங்க ஃபோன் நம்பர் என்ன, இப்போ திடீர்னு ஒருத்தருக்கு ரத்தம் தேவைப்படுது, ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இல்லை இமீடியட்டாக பிளட்டு ஒரு ஆப்ரேஷனுக்கு தேவைப்படுதுன்னா பர்டிகுலர் நம்பரில் ஃபோன் பண்ணால் அவங்க வந்து பிளட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி பல பேரை உருவாக்கணும், லட்சக்கணக்கான பேரை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் உலகநாயகன் Kamalhaasan அவர்களுடைய எண்ணம். இது வந்து ரெண்டாயிரத்தி பத்து அவருடைய பிறந்த நாள் ஸ்பீச்சில் அவர் பேசியிருப்பார். அந்த நிகழ்ச்சிக்கு நான் நேரடியாக போயிருந்தேன். அதில் அவர் பேசியிருந்தார், இந்த மாதிரி ஒரு ஒரு இதை ஆரம்பிக்கணும், நான் அதில் வந்து பல லட்சம் பேரை சேர்க்கணும், அப்படி சேர்த்தோம்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை. ஏன்னா இதுவரைய நாலு லட்சம் யூனிட் பிளட் டொனேட் பண்ணியிருக்காங்க Kamalhaasan நற்பணி இயக்கத்தை சேர்ந்தவர்கள். குறிப்பா ஒரு சில பேர் வந்து எழுபத்தெட்டு முறையெல்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய இந்த ஏஜில் ஐம்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை பிளட்டு கொடுக்கலாம், அவ்வளோ பண்ணியிருக்காங்க. அன்பே சிவம் படத்துல ஒரு காட்சியே இருக்கும், மாதவன் பயப்படுவாரு, ஒருத்தரை கொன்னு இன்னொருத்தருக்கு நாங்கள் வாழ்வு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்டேருந்து பிளட் எடுக்கிற மாதிரியான ஒரு ஒரு காட்சி வரும். இதெல்லாம் அன்பே சிவம் படத்துல வச்சிருப்பாரு. Kamalhaasan நற்பணி இயக்கம் ஆரம்பத்துல Blood Donation பண்ணி, அதுக்கப்புறம் உடல் உறுப்பு தானம் பண்ணி, அப்புறம் உடல் தானம் பண்ணக்கூடிய அளவுக்கு இது எல்லாத்தையுமே முதல்ல பண்ணது வந்து நம்மவர் Kamalhaasan. முத முதல்ல Blood Donation பண்ணாரு, இப்ப உடல் தானமும் பண்ணிட்டாரு. ஸோ அது இந்த ஒரு Blood Donor டேல வந்து உட அதாவது உதிரம் கொடுப்பது அப்படிங்கிறது வந்து மிக ஒரு முக்கியமான ஒரு ஒரு சேவை. அது அது வந்து தானம் அது. ஸோ அதை வந்து தொடர்ந்து நற்பணி இயக்கத்தவர்கள் தொடர்ந்து செய்யணும் அப்படிங்கிறது தான் நம்மவர் Kamalhaasan அவர்களுடைய விருப்பம். அதற்கு தான் அவர் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. இன்னைக்கு வந்து World Blood Donor Day June fourteenth.
நேத்திக்கு கமெண்ட்ல நண்பர் ஒருத்தர் போட்டிருந்தாரு, கரெக்டா போட்டிருந்தாரு. அதாவது நம்ம அபூர்வ சகோதரர்களை வந்த ஒன்ன நினைச்சே பாட்டு படித்தேன். அந்த பாட்டை வந்து கவிஞர் வாலி அவர்கள்ட்டேருந்து உலகநாயகன் Kamalhaasan அவர்கள் எப்படி வாங்கினாரு, என்னடா நான் என்ன வாலியா வாலி பாலா, என்னை போட்டு இப்படி பண்றீங்க, எவ்வளவு எழுதுனாலும் இன்னும் பெட்டரா எழுதுங்க இன்னும் பெட்டரா எழுதுங்கிறீங்க, என்ன விளையாடுறீங்களா அப்படின்னு அவர் கோவப்பட்டாரு. அதுக்கப்புறம் அவரை தாஜா பண்ணி, அண்ணே உங்களை மாதிரி முடியுமா, நீங்க எப்படிலாம் எழுதுவீங்க, எவ்வளோ பாட்டு எனக்கு ஹிட்டு கொடுத்துருக்கீங்க, சகலகலா வல்லவன், தூங்காதே தம்பி தூங்காதே அப்படின்னு எவ்வளவு ஆல்பம் ஹிட்டு ஹிட்டாக கொடுத்துருக்கீங்க, எம்ஜிஆருக்கு எப்படி எழுதிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கூல் பண்ணி, இப்போ என்ன உனக்கு பாட்டு தானே வேணும்னு சொல்லி அவர் டக்கு டக்குன்னு எழுதி கொடுத்தது தான் ஒன்று நினைச்சே பாட்டு படித்தேன் தங்கமே ஞான தங்கமே. அது எவ்வளோ பெரிய ஹிட் ஆச்சு, அது எவ்வளோ பெரிய ஒரு கல் கிளாசிக் சாங்காக மாறுனுச்சுங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். அந்த மாதிரி உட்காந்து வாங்குவார். இப்போ மட்டும் இல்லை, அவர் கே பாலச்சந்தர் இயக்குனர் சிகரத்துக்கிட்ட வேலை பார்த்தப்பவே கவியரசர் கண்ணதாசன் ஒரு கம்போசிங்ல, அவர்கள் படத்தோட கம்போசிங்ல ஒரு பாட்டு ஒருதலை காதல்ல வந்து க இவர் பாடுறது, ஜூனியர் பாடக்கூடிய ஒரு பாட்டு, அதுக்கு வந்து உலகநாயகன் Kamalhaasan அவர்கள் ஒரு ஐடியா, அப்பா அவர் சின்ன பையன், அப்பா அவர் ஒரு ஐடியா கொடுத்துருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு இங்கிலீஷ் பொயட்ரியுடைய லைனை சொல்லியிருக்காரு. அதாவது water water everywhere no water to drink அப்படின்னு. இதை சொன்ன உடனே, ஏ நீ சும்மாடுறா அப்படின்னு பாலச்சந்தர் சொன்னோன்னே, இல்லை இல்லை சொல்லட்டும் திருப்பி சொல்லுங்க அப்படின்னு இருக்காரு. Water water everywhere no water to drink அப்படின்னு ஒரு லைன், இது நல்லா இருக்கே அப்படின்னு உடனே இதை எப்படா கவிஞர் வந்து தமிழ்ல எழுத போறாரு அப்படின்னு யோசிச்சாராம் கமல். அப்ப அவர் என்ன பண்ணியிருக்காரு, கடற்கரை தாகம் ஆஹ் உந்தன் காதலடா அப்படின்னு எழுதிட்டாராம் ஒரே வரியில. அந்த ஒருதலை காதலை, அதாவது கடற்கரை தாகம் உனது காதலடான்னா அந்த என்ன சொல்றது, அந்த உப்பு தண்ணி வந்து எப்படி தாகத்தை போக்கும், க கடல் தண்ணியை குடிக்க முடியாதுல்ல, அதை வந்து அழகா அந்த வரியில வந்து கவியரசர் கண்ணதாசன் சொல்லியிருப்பாரு. அதை வந்து நம்மவர் Kamalhaasan அவர்கள் ஒரு ஸ்பீச், கண்ணதாசனை பத்தி ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு, அதுல பேசியிருப்பாரு. அதே மாதிரி ராஜபார்வை அந்த டைட்டில் எப்படி வச்சோம் அப்படிங்கிறத பத்தி அதுல சொல்லியிருப்பாரு. ராஜபார்வை பார்க்கும் பார்வைன்னு நம்ம ராஜபார்வை படத்துக்கு கவியரசர் எழுதி அந்த பாட்டு வேண்டாம் வேற பாட்டு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு, ஆனா அந்த ராஜபார்வைங்கிற டைட்டிலை நான் வச்சுக்கிறேன்.
ராஜபார்வை டைட்டில வச்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் தான் அந்த அழகே அழகே தேவதை அந்த பாட்டு பின்னாடி எழுதுனது, அதுல ஒரு கதை சொன்னாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் பாடல்கள்ல வந்து அவர் கம்போசிங்ல உட்கார்ந்து வாங்கியிருக்காரு. அதனாலதான் அவருடைய பட பாடல்கள் பெட்டரா இருக்கு மற்றதை விட. இதை Rajinikanth தன்னுடைய பேட்டியில சொன்னது, அதுல நம்முடைய நண்பர்கள் கமெண்ட் மூலமாக இந்த விஷயங்கள்லாம் ஞாபகம் வந்தது.
கடற்கரை ராகம் அதுதான் உனது காதலடா, அடுத்தவர் ராகம் அதை நீ பாடுதல் பாவமடா அப்படின்னு எழுதியிருப்பாரு. பிரமாதமா எழுதியிருப்பாரு.
அந்த வரியெல்லாம் இந்த இதை சொல்லி தான் வாங்கியிருக்காரு உலகநாயகன் Kamalhaasan அவர்கள். அதற்காக இதை சொல்றேன், அப்பதான் ஞாபகம் வந்தது இந்த விஷயங்கள் எல்லாம். இன்னைக்கு நடிகர் காக்கா ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய நினைவு தினம். காக்கா ராதாகிருஷ்ணன் வந்து பழைய நடிகர், சபாஷ் மீனா, மனோகரா இந்த மாதிரியான படங்கள் எல்லாம் அவர் நடிச்சிருப்பாரு. வசந்தன் கேரக்டர்ல பண்ணியிருப்பாரு மனோகரால. அப்படிப்பட்ட அவருக்கு வந்து ஒரு செகண்ட் இன்னிங்ஸ் அப்படிங்கிறது வந்து உலகநாயகன் தான் கொடுத்தாரு. அவருக்கு மட்டும் இல்லை, இந்த மாதிரி பல நடிகர்கள், எஸ் என் லட்சுமி அப்படிங்கிற ஒரு மாபெரும் நடிகை, கள்ளபார்ட் நடராஜன்கிற ஒரு நடிகர், நாகேஷ் உடைய செகண்ட் இன்னிங்ஸு, இந்த மாதிரி பல பேருக்கு, நாகராஜ சோழனுக்கு வாய்ப்பு, இந்த மாதிரி பல பேருக்கு அவர் வந்து அந்த செகண்ட் இன்னிங்ஸ் வாய்ப்பை கொடுத்தாரு. அதில் குறிப்பாக வந்து காக்கா ராதாகிருஷ்ணனை வந்து தேவர் மகன்ல பயன்படுத்தியிருப்பாரு, வசூல் ராஜால பயன்படுத்தியிருப்பாரு. இதுல என்ன சிறப்பு அப்படின்னா, இதை பொறுத்தவரைய வசூல் ராஜா அது வந்து ஒரு காமெடி கேரக்டர் பிரமாதமா பண்ணியிருப்பாரு. தேவர் மகன்ல அவருடைய சிவாஜி சாருடைய அண்ணனா பண்ணியிருப்பாரு. ஆஹ் பிரமாதமான இது. இந்த ஸோ இந்த மாதிரி ஆள்களுக்கெல்லாம் இவ்வளவு திறமையான ஆள்களை தேடி வாய்ப்பு கொடுக்கறது. அவங்கெல்லாம் நாடக நடிகர்கள் அந்த காலத்துல. ஸோ இவரை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கல்ல இவரை கூப்பிடுறது, காக்கா ராதாகிருஷ்ணனை கூப்பிட்டு அவருக்கு வாய்ப்பு கொடுத்து அவரை தொடர்ந்து எவ்வளவு முடியுமோ அவருக்கு வாய்ப்பு கொடுக்கறது. அதே மாதிரி எஸ் என் லட்சுமிக்கு எவ்வளோ வாய்ப்பு கொடுத்துருப்பாருன்னு நமக்கு தெரியும். விருமாண்டியா இருக்கட்டும், விருமாண்டியில மிக முக்கியமான கேரக்டர், மகாநதியில முக்கியமான கேரக்டர், மைக்கேல் மதன காமராஜனா இந்த கிளப்டோமேனியாக் பாட்டியா நடிச்சிருப்பாங்க. எந்த பொருள் இருந்தாலும் அதை திருடுறது, அந்த மாதிரியான ஒரு அவங்களுக்கு ஒரு கம்பல்ஷன் இருக்கும். அந்த கேரக்டர் கொடுத்துருப்பாரு, பிரமாதப்படுத்தியிருப்பார். இப்பெல்லாம் அவங்க இல்லைன்னு வருத்தப்பட்டார். எஸ் என் லட்சுமி இல்லையே, நாகேஷ் இல்லையே, இவர் இல்லையே, காக்கா ராதாகிருஷ்ணன் இல்லையே, கள்ளப்பாட்டு நடராஜன் இல்லையேன்னு வருத்தப்பட்டார். ஸோ அவருடைய நினைவு நாள நினைவு நாள் அப்படின்னு உடனே எனக்கு இந்த விஷயங்கள்லாம் ஞாபகம் வருது.